என்னன்னு கேட்டா மாடுகளை பாதுகாக்க போறோம் மாடுகளை வதை செய்யக்கூடிய ஒரு நாங்க பாதுகாக்க போறோம் அம்புட்டு மாட்டையும் பண்ணி மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்யறது முதல்ல அவனை புடி முதல்ல பிடிக்கிறதா இருந்தா அவனுக்கு அவரே சட்டம் போட்டுக்கிற வேண்டியதுதான் ஏன் உலகளாவிய அளவுல மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில இந்தியா தான் முதலிடம் மாடுகளை அவ்வளவு பண்ணி எல்லாத்தையும் பார்சல் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க சீனாவோட போய் ஒப்பந்தம் போட்டாரு இதே மோடி தான் ஒப்பந்தம் போட்டாரு என்னது மாட்டுக்கறி இன்னும் நிறைய நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டாரு அப்ப இப்படிப்பட்ட கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டு மாட்டுக்கா மனுஷனை கொண்டாங்களா இல்லையா தாத்திரியில கூப்பில அந்த அகிலா கண்ட முதியவர் அடிச்சு கொண்டாங்க என்னன்னு கேட்டா மாட்டுக்கறி வச்சிருந்தாரு அது மாட்டுக்கறியும் கிடையாது இவங்கதான் ஒரு பொய்யை இட்டு கட்டி கொலை பண்ணா அப்ப மனிதனை விட மாட்டினுடைய இதுதான் எங்களுக்கு முக்கியமா தெரியுது மாடு தான் ஏன் கோமாதா கோமாதா என்ற அடிப்படையில் இது எங்க அம்மா அதுதான் நிறைய கேள்வி எல்லாம் கேட்டோம் உங்க அம்மா என்ன இருந்தா அம்மா ஏன்டா ரோட்ல படுக்க விட்டுருக்க அம்மாவை தூக்கி கொண்டு வீட்டுல ஓடி படுக்க வேண்டிய பெட்ல படுக்க போட வேண்டியது தானே எத்தனை கோமாதாக்கள் தெரு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு கோமாதா ஒவ்வொரு கடை கடகடையா போய் திண்டுக்கிட்டு இருக்கா இல்லையா இந்த கரூர்ல கூட நிறைய கோமாதாக்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்ப இந்த கோமாதாவை எல்லாம் புடிச்சு கொண்டு உங்க வீட்டுல போய் ஏசி ரூம் போட்டு கொடு கோமாதாக்கு உங்க அம்மா அந்த மாதிரி ரோட்ல படுக்க விடுவியா இன்னும் சொல்ல போனா கோமாதாக்களை வந்துக்கிட்டு வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அந்த மாடுகளை இறக்குறாய் ஜெர்சி மாடுன்னு இறக்கி இந்த கோமாதாவோட கிராஸ் பண்ண விட்டு நிறைய புள்ள பக்க வைக்கிறாய் அப்ப கோமாதாவை எத்தனை பேர் கற்பழிச்சுக்கிட்டு இருக்காங்க வெளிநாட்டு மாடு வந்து கற்பழிச்சுக்கிட்டு இருக்கு உங்க அம்மாவை அப்போ மோடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ ஆதார் கார்டு கொடுக்கறது ரெண்டாவது இருக்கட்டும் கற்ப காப்பாத்துங்களா அம்மா கற்ப அவங்க அம்மா கற்பையும் காப்பாத்த மாட்டாங்க எவ்வளவு பெரிய கேவலம் இது அப்ப இந்த மாதிரி வந்துகிட்டு கோமாதாக்களுடைய கற்புகள் வந்து வெளிநாட்டு மாடுகளால் சூறையாடப்பட்டு கொண்டு இருக்கு அதுக்குலாம் வந்துகிட்டு லைசென்ஸ் அதுக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க தெரியல அப்ப இந்த மாதிரியான கொடுமைகளை நடத்திக்கிட்டு இது கேட்டா ஆதார் கார்டு கொடுக்க போறோம் இந்த ஆதார் கார்டு வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடி வத செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவாராம் மோடி மாடு எங்கேயாவது கூட்டிட்டு போனா கண்டுபிடி உட்காந்து பாப்பாரு அந்த மாடு பத்திட்டு போனான் கூட்டிட்டு வாடா சொன்னாங்க இல்ல ரெண்டாயிரம் நோட்ல மெமரி சிப் இருக்குன்னா இல்ல அந்த மாதிரி கிளம்பி விட்டாங்க அப்ப இதுக்கு நூத்தி நாற்பத்தி கோடி ரூபா அந்த மாட்டு பின்னாடி அலைவதற்கு டெக்னீசியன்கள் அவங்க பின்னாடி போய் அந்த இதை மாட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபிசர் மாட்டு தான் தெரியுமா நினைக்கிறேன் இதுதான் நடக்க போகின்றது அப்ப இவ்வளவு பெரிய கிருக்கு இந்த மாதிரியான ஒரு உலக கிருக்கனா உலகத்துல எங்கேயும் பார்த்தது கிடையாது இந்த மாதிரி ஒரு கிருக்கு பிரதமர உலகத்துல எங்கேயா பார்த்தா இது செய்தியா போடும்போது ஏதோ காமெடிக்கு தான் எல்லாரும் படிச்சுட்டு இருந்தாங்க படிச்சு பார்த்தா இதுக்கு தனியா அமைச்சகத்துல ஆளை போட்டு இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கி அது எப்படி காதில மாட்டி விடணும்ன்றது வரைக்கும் டெக்னீஷியன்களை இறக்கி இருக்கிறோம் ஒவ்வொரு மாநிலத்திலும் எத்தனை மாடு இருக்குன்னு எண்ணியாச்சு நாலு கோடிய வந்து பசுமாடு நாலரை சொச்சம் எரும மாடு கணக்கு போடுறாங்க அப்ப ஆக முத்தத்துல மரம் பிடிச்சி இந்த மோடி என்பவர் வந்து மெண்டல் பிடிச்சி தெரியக்கூடிய ஒரு நிலைமையை பாக்கணும் அதான் இப்ப பயந்துகிட்டு இருக்காங்க இப்ப ஆட்கள் எல்லாம் ஏன் இவங்க என்னென்னத்தையெல்லாம் வணங்குவாங்கன்றது கணக்கே கிடையாது போமாதவா அம்மா குரங்க பிடிச்சிக்கிட்டு அனுமாரிடுவாங்க அப்ப குரங்குக்கு அணையமா அடுத்து வாக்காளர் அடையாளத்தை இப்ப டபுள் வந்துருச்சு ஊட்டல குரங்கு எல்லாம் பிடிச்சு அதுக்கு வந்து ஓட்டர் ஐடி கொடுத்து அதுக்கு வந்துகிட்டு இவங்க என்ன செய்ய போறாங்க அணையமா வாக்குரிமை கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க அடுத்து யானைக்கு பாஸ்போர்ட் கொடுத்து மோடியோட பயணம் அனுப்பினாலும் பண்ணுவாங்க ஏனால் இவர்கள் வந்து செய்தாலும் செய்வார்கள் என்ற அடிப்படையில் இப்படி நிலைமை போய் கொண்டிருக்கின்றது அப்ப இது வந்து இவ்வளவு கேவலமான ஒரு வேலை இந்த மாதிரியான வேலையை மோடி வந்து செய்து கொண்டிருக்கின்றார் இது வந்து அவர்களுடைய அழிவு பாதையை நோக்கி போய் கொண்டு கூடிய ஒரு நிலைமை தான் இது ஏன் இதுக்கு வந்து நம்ம மக்கள் விளக்கம்லாம் வந்து மாட்டுக்கு ஏன் வந்துகிட்டு ஆதார் கார்டு கொடுக்குறாரு தெரியுமா மோடி ஒரு மிருகத்துடைய மனசு இன்னொரு மிருகத்துக்கு தான் தெரியும் அப்படி நம்ம மக்கள் போட்டு அப்ப இது வந்து உண்மையிலேயே மாட்டு மூலையா போய் ஒட்டு சிந்திக்கக்கூடிய திறனை இப்படி நாசமாக நாட்டை நாசமாக்கி தானும் நாசமாகி மக்களையும் நாசமாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது இதை நம்ம வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும் அப்படின்றது தான் இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்றது அதுக்கு நான் பதில் எல்லாத்துக்கும் மேலாக இந்த வீடியோவை லைக் பண்ணணும் பண்ணணும் இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணணும் இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு சிநேகிதர்களுக்கு ஷேர் பண்ணணும்